ஒரு இணக்கத்துக்குள்ள வரமாட்டாங்க. அதான் தீமோத்தேயு வாசிக்கிறோம், கடைசி நாட்களே பெற்றோரை தூஷிக்கிறவர்களா இருப்பாங்க, இணங்காதவர்களா இருப்பாங்க, பணப்பிரியராக இருப்பாங்க, அடிக்கிறவர்களா இருப்பாங்க, கை கலப்பு, கணவன் மனைவி அடிக்கிறது, மனைவி கணவனை அடிக்கிறது, தாய் தகப்பனை அடிக்க ஓடி வர்றது, அந்த வயது காலத்தில் அவங்க போய் அடிக்க போகிறது, ஏதோ ஒரு பிள்ளைக்காக. ரொம்ப பெரிய கலவரமாயிடும். இதில் திருமணங்களுக்குள்ள அசுசி கண்சடையாக இருக்கிறது வனாந்தரத்தை உண்டு பண்ணிடும். விளையாட்டு இல்லை. உங்களுக்கு உன்னதமான ஆவி உங்கள் வீட்டில் பொழியணும், உங்கள் மேலே பொழியணும்னா. பெற்ற ஆவியை இழந்தவர்கள் அநேகர், பரிசுத்தாவி இழந்தவர்கள் அநேகர், ஆவியை அவித்து போட்டவர்கள் அநேகர், தவறான ஐக்கியத்தில் போய் யூதாஸ் குறித்து போய் நுழைந்து கொண்டிருக்கிறவர்கள் அநேகர். எல்லாம் அதிகாரம்லாம் பெற்ற மனுஷன் தான் ஐயா யூதாஸ் கொரியத்து. பிசாசு துரத்துற மனுஷன் தான் ஒரு காலத்தில். அப்புறம் பிசாசுக்கு தன்னை ஒப்பு கொடுத்துட்டான், இயேசுவை காட்டி கொடுத்துட்டான் முப்பது வெள்ளி காசுக்காக. முடிஞ்சிச்சா? இது உலக ஐஸ்வர்யத்துக்காக இயேசுவை சிலுவையில் அறைகிற கூட்டமாக காணப்படுகிறது என்றால் பொழிந்தருளப்பட்ட பரிசுத்தாவியன் நின்று போய்விடுவார். இங்க நீதி இருக்கணும், அப்ப சமாதானம் இருக்கும். இங்க நீதி இருக்கணும், அதனுடைய பலன் தான் சுகமானும் அமெரிக்கையும் சுகமுமாம் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, உன் சுக வாழ்வது சீக்கிரம் துளிர்விடும், உன் நீதி உனக்கு முன்பு கடந்து செல்லும், கர்த்தருடைய மகிமை பின்னால் உன்னை தாங்கும். பாருங்க, பரலோகத்திலிருந்து வருகிற சவரச்சனைகள். ஏன்? அந்த ஆவியானவரோடு நீங்க பயணம் படுகிறபடியினால. முதல்ல ஆவியில நாம தான் இருந்தது. We are only known as Christian family, no spirit. நம்ம ஆவி தான் இருக்கும். என்ன நம்ம ஆவி இருக்கும், கிறிஸ்மஸ் கொண்டாடுவோம், ஈஸ்டர் கொண்டாடுவோம், அவ்வளோதான். இப்போல்லாம் அந்த மாயத்திலிருந்தெல்லாம் வெளியே வந்து என்னாலும் நம்ம கர்த்தரை ஆராதிக்கிற ஜனங்களாக, என்னாலும் பண்டிகை வாசிகளாக, என்னாலும் உயிர்த்தெழுந்த வல்லமையை ருசிக்கிறவர்களாக, என்னாலும் கர்த்தரை நாம் சிலுவையில் அறையக்கூடாது என்று சொல்லி நாம் ஜாக்கிரதையுள்ளவராக இருக்கிறோம். அப்போ ரோமாபுரி சேவர்கள் தாண்டா அடிச்சான். அதனால ஈஸ்டர் அன்னைக்கு எல்லாம் தண்ணி போட்டு அவனை திட்டுவாங்க கெட்ட வார்த்தையில். யார் சிலுவையில் ஏற்றினா யூதாஸை திட்டுவாங்க, ரோமாபுரி சோ சோல்ஜர்ஸை திட்டுவாங்க. இதெல்லாம் நான் காதால கேட்டிருக்கேன். அப்புறம் குடிக்கிறப்போ சிலுவை போட்டு குடிப்பாங்க, சைட் டிஷ்ஷுக்கெல்லாம் ஜெபம் பண்ணி சாப்பிடுவாங்க. அது ஒரு ஸ்டைல். அது அதுலேருந்தெல்லாம் கர்த்தர் நம்ம கொண்டு வந்து இப்போ ஆவிக்குரிய ஆராதனையிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். இப்போ அமெரிக்கையும் சுகமும் வீடுகளிலே நீங்கள் அதை சேர்த்து வைக்க கற்றுக்கொள்ளணும், இதை சம்பாதிக்க கற்றுக்கொள்ளணும். இதை போதிக்கிற இடம் தான் தேவனுடைய சபை. பிரியமான தேவனுடைய ஜனமே, விளையாட்டு இல்லை உங்கள் வாழ்க்கையில். ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினெட்டு சொல்லுகிறது, இந்த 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 சுகமும் இந்த சமாதானமும் அமெரிக்கையும் சம் சம்பாதிக்க கற்றுக்கொண்ட பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்கிற சாட்சி, என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். எங்கள் வீட்டில் வாசம் பண்ண முடியல ஐயா, இவன் பண்ணுறான், அவன் பண்ணுறான், அவன் பண்ணுறான், இவன் பண்ணுறான். நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்றால்.